Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள் ஈவினிங் ஸ்நாக்ஸ். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நூறு கிராம் கேரட்டை சீவி எடுத்திருக்கேன். நூறு கிராம் கோஸை இது மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நூறு கிராம் பீட்ரூட்டை இந்த மாதிரி சீவி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கடலை மாவு, அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம பவுலில் சீவி வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்கலாம். வெங்காயம், கோஸ், பீட்ரூட். இப்போ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சோம்பு, தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் தண்ணியே சேர்க்க தேவையில்ல, தண்ணி சேர்க்காமையே நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இதில் தண்ணியே சேர்க்கல, தண்ணியே சேர்க்காமே தண்ணி சேர்த்த மாதிரியே இருக்குது பாருங்கள். சுத்தமாக தண்ணி சேர்க்காமே பிசைஞ்சு இந்த மாதிரி இருக்குது. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெயை ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்நாக்ஸை ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்மளுக்கு நார்மலாக குழந்தைங்களுக்கு வெஜிடபிள் கொடுத்தோன்னா ஒரு சில குழந்தைங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் இது ரொம்ப சூப்பராக, ரொம்ப கிறிஸ்பியாக, ரொம்ப டேஸ்ட்டாக வந்துங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கேஸை ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு ஃப்ரை பண்ணாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு ஃப்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் மேலே வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா சூப்பராகவும் கிடைக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் எடுத்துடலாம்.
இப்போ இதே மாதிரி மற்றதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஹெல்த்தியான டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புது ரெசிபியில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.